Hello friends, welcome to V1 Tamil Jobs. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக அரசோட மாவட்ட இயக்க மேலாண்மை அலுவலகத்தில் ஒரு அருமையான வேலைவாய்ப்பை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பண்ணுற ஜாப் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள நகர்ப்புற வாழ்வாதார மையத்தில் தான் இந்த நோட்டிஃபிகேஷனை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, தேசிய நகர்ப்புற வாழ்வாதார இயக்க திட்டத்தின் கீழ் திருநெல்வேலி மாவட்ட இயக்க மேலாண்மை அலுவலகத்தில் திருநெல்வேலி மாநகராட்சி, பேரூராட்சி பகுதிகளில் காலியாக உள்ள வெளி ஆதார முறையில் தற்காலிகமாக சமுதாய அமைப்பாளராக பணிபுரிவதற்கு ஏதேனும் ஒரு இளங்கலை பட்டம் முடித்த 1/7/2024 தேதியில் 35 வயதிற்கு உட்பட்ட இருசக்கர வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றுள்ள தகுதி வாய்ந்த பெண் விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விண்ணப்பங்களை மேலாளர், நகர்ப்புற வாழ்வாதார மையம், மாவட்ட பூமாலை வணிக வளாகம், திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி, தொலைபேசி நம்பர் கொடுத்துருக்காங்க. மேற்கண்ட முகவரியில் நேரடியாக விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்துடன் உரிய ஆவணங்களை இணைத்து கீழ்கண்ட முகவரியில் 10/10/2024 அன்று மாலை 5 மணிக்குள் வந்து சேருமாறு அனுப்பி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொலைபேசி நம்பரோட அவங்களோட அட்ரஸை கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாவது ஒரு டிகிரி முடித்தவங்க, முக்கியமாக லைசன்ஸ் வச்சுருக்காங்க, அதாவது டூ வீலர் லைசன்ஸ் வச்சுருக்கவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா, வர்ற 10/10/2024 அன்று மாலை 5 மணிக்குள்ளே நம்ம தபால் மூலியமாக அப்ளிகேஷன் அனுப்பிச்சிடணும். அப்ளிகேஷன் வந்து நேரடியாகவோ அல்லது தபால் மூலியமாகவோ வந்து சேர்ந்துடணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க மறக்காமல் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. ஈஸியாக ஃபில் பண்ணிடலாம். அப்ளிகேஷன் ஃபார்மில் முக்கியமாக கம்ப்யூட்டர் நாலேஜ் இல்லைனா மகளிர் குழுவில் பணிபுரிந்த முன் அனுபவம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படி முன் அனுபவம் இருந்தால் அதுக்கான டீட்டெயில்ஸை இதில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். வேறு ஏதாவது ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதையும் நீங்கள் இதில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. அதாவது கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், மகளிரை தலைவராக கொண்ட குடும்பம் மற்றும் மாற்றுத்திறனாளி இவங்களுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுப்பாங்க. இந்த அப்ளிகேஷனை ஃபுல்லாக ஃபில் பண்ணி தேவையான டாக்குமெண்ட்ஸ், அதாவது உங்களுடைய educational certificate, experience certificate, Aadhaar அட்டை நகல், குடும்ப அட்டை நகல் எல்லாத்தையும் இது கூட அட்டாச் பண்ணி வர்ற 10/10/2024க்குள்ளே அவங்க கொடுத்துருக்க முகவரிக்கு நேர்லையோ இல்லை தபால் மூலியமாகவோ கொண்டு வந்து சேர்த்திடணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெண்களுக்கான வேலைவாய்ப்பு. இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் உடனே அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எலிஜிபிளாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம V1 Tamil jobs YouTube சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து ஆதரவு கொடுக்க மறந்துடாதீங்க friends. All the best friends, thank you.